பிச்சைக்காரரின் தன்னம்பிக்கை ஒரு புகைவண்டி நிலையத்தில் பிச்சைக்காரன் ஒருவன் தனது கைப்பை நிறைய பென்சில்களை வைத்துக்கொண்டு கொண்டு அமர்ந்திருந்தான் ஒரு கணவன் அந்த வழியாக சென்றபோது ஐந்து ரூபாய் நாணயத்தை பிச்சைக்காரரின் திருவோட்டில் போட்டார் பிறகு புகை வண்டியில் ஏறி அமர்ந்தார் அவரது மனதில் ஒரு கருத்து உதித்தது எழுந்து வேக வேகமாக அதே பிச்சைக்காரனிடம் சென்று அவனது பையில் இருந்த பென்சில்களை எடுத்துக்கொண்டு ஐந்து ரூபாய்க்கு சமமான பென்சில்களை எடுத்துக்கொள்கிறேன் என்ன இருந்தாலும் நீயே தொழில் செய்கிறாய் அல்லவா என்று கூறிவிட்டு புகைவண்டியில் தனது இருக்கைக்கு திரும்பினார் ஆறு மாதங்களுக்குப் பிறகு அந்த கணவன் ஒரு விருந்தில் கலந்து கொள்ள சென்றார் அந்த விருந்தில் ஆறு மாதங்களுக்கு முன்னாலே ரயில் நிலையத்தில் பிச்சை எடுத்து கொண்டு இருந்தவனும் அமர்கலமான கோட் மற்றும் டை சகிதமான உடையில் கச்சிதமான கணவனாக விருந்தில் பங்கு கொள்ள வந்திருந்தான் அவன் இந்த கணவானை அடையாளம் கண்டு கொண்டு இப்படி கூறினான் அன்பரே நீங்கள் என்னை மறந்து போயிருக்கலாம் ஆனால் நான் உங்களால் தான் இப்படி நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறேன் நான் நல்ல நிலைமைக்கு வருவதற்கு நீங்கள்தான் காரணம் அந்த கோட் சுட் வாலிபன் கணவானிடம் பழைய நிகழ்வுகளையும் நினைவூட்டினான் கணவான் எனக்கு நினைவு வந்துவிட்டது இப்பொழுது என்ன செய்கிறாய் உடலிலும் நல்ல மாற்றம் தென்படுகிறது என்னப்பா என்று கேட்டார் கோட் சுட் வாலிபன் சொன்னான் நீங்கள்தான் என்னுடைய மாற்றத்திற்கும் வளர்ச்சிற்கும் காரணம் என்னுடைய வாழ்நாளிலே உங்களை மறக்க முடியாது என் வாழ்க்கையில் என்னை ஒரு மனிதனாக மதித்த முதல் மனிதன் நீங்கள்தான் ஐந்து ரூபாயை என திருவோட்டில் இட்ட பின் சிறிது நேரத்திற்கு பிறகு வந்து அந்த ரூபாய்க்கு சமமான பென்சில்களை என்னிடமிருந்து பெற்று சென்றீர்கள் எனக்குள் ஒழிந்திருந்த வியாபாரி அப்போதுதான் எனக்கே தெரிய வந்தான் அதுவரையில் பிச்சையெடுத்து திரிந்த நான் அந்த நிமிடத்தின் தாக்குதலில் ஒரு வியாபாரியாக உருவெடுத்து உழைக்க ஆரம்பித்தேன் அந்த ஒரு நிமிடத்திற்கு முன்னர் வரையில் சோம்பேறியாக அழுக்காக புகைவண்டி நிலையத்தின் பிச்சைக்காரர்களின் வரிசையில் ஒருவனாக யாராலும் மதிக்கப்படாத ஒரு உருப்படாதவனாக இருந்த நான் உங்கள் நடவடிக்கையால் தெரிந்தினேன் என்னுள்ளே சாக்ரடிஸின் கொள்கைகளை தூண்டிவிட்டவர் நீங்கள்தான் பிறகுதான் சிந்திக்க ஆரம்பித்தேன் நான் யார் எனது கொள்கை என்ன எதற்காகவோ பிறந்து விட்டேன் ஆனால் சாகும் போதாவது எதையாவது சாதித்துவிட்டு சாகலாமே என முடிவெடுத்தேன் பிச்சை எடுப்பதை நிறுத்தி எனது புதிய வாழ்க்கையை ஆரம்பித்தேன் நான் உங்களுக்கு நன்றி கூறுவதற்கு என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன் நன்றிகள் பல கோடி ஐயா என்றான் இந்த கதை பிடிச்சிருந்தால் நம்ம மறக்காமல் நம்ம ஜி கே நட்சல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ